Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம திப்பிலி எடுத்திருக்கிறோம். இந்த திப்பிலி நம்முடைய உடலுக்கு, அதாவது உடலில் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளையுமே வெளியேற்றும். அதே மாதிரி பாக்டீரியாக்களை முழுமையாக அழிக்கக்கூடிய ஆற்றல் இந்த திப்பிலியில் இருக்குதுங்க. இந்த திப்பிலியை நல்லா வறுத்து இதை அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேனில் கலந்து டெய்லியும் இரவு நேரத்தில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் முழுமையாக சரியாகும். நுரையீரல் ரொம்ப பாதித்திருந்தாலும் அந்த நுரையீரலை சுத்தம் செய்து நுரையீரலினுடைய ஆரோக்கியத்தை அதிகரிக்கக்கூடியது. கட்டியான மார்பு சளியையும் வெளியேற்றும். அதே மாதிரி மூச்சு குழாய் அலர்ஜி இருந்தாலும் அந்த பிரச்சனை முழுமையாக சரியாகும். மேலும் தொண்டை புண் இருந்தாலும் அந்த புண்களை ஆற்ற வல்லது. இதை நீங்கள் டெய்லியும் தேனில் கலந்து நீங்கள் சாப்பிட்றதுனால உங்கள் உடல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே ஸ்லிம் ஆகிடும். உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை ரொம்ப சீக்கிரமாகவே குறைக்கக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. ஆண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா டெய்லி நீங்கள் சாப்பிட்டு வர்றதுனால ஆண்குறியின் பலத்தை ரொம்ப சீக்கிரமாகவே பலப்படுத்தும். ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகளும் அந்த ஆண்குறியின் தசையும் நல்ல பலமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஆண்களும் தவறாமல் எடுத்துக்காங்க தினந்தோறும்.